தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகை விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று பிறந்த பதினைஞ்சு குழந்தைகளுக்கு தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தங்க மோதிரம் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடினார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று பிறந்த பதினைந்து குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டதுடன் மருத்துவமனைக்கு வந்த பொதுமக்கள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விஜயின் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைப்போம் என நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஐம்பதாவது பொன் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கழக தோழர்களோடு பொதுமக்கள் அனைவரோடும் தளபதி இந்த ஐம்பதாவது பொன் விழாவை கொண்டாடுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். தளபதியாருக்கு மக்கள் பணி என்பது புதிதல்ல. விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் தளபதியார் பல்வேறு நலத்திட்டங்களை நடத்தி வந்து வந்திருக்கிறார். அந்த நலத்திட்டத்தின் பகுதியாக நாங்கள் அனைவரும் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து இப்போது வரை பல்வேறு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் குழந்தைகள், பள்ளி குழந்தைகளும் பெரியோர்களும் முதியோர்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வந்திருக்கிறோம். இன்று அவரது பொன்விழாவின் ஆண்டு. அதனால் இன்று அரசு மருத்துவமனையில் பிறந்த அனைத்து பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் அணிவித்து தளபதி பிறந்த நாளை சிறப்பித்து வந்திருக்கிறோம். நாளைய தீர்ப்பின் மூலம் தனது வெற்றி பயணத்தை தொடங்கிய நம்முடைய தளபதியார் நாளைய தமிழகத்தின் தீர்ப்பை மாற்றி எழுதி அரியணை ஏறுவார் என்பது அதிக நிச்சயம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களோடு மக்களாய் பிறப்பால் அனைவரும் சமம் என்ற கொள்கையின்படி உங்கள் அனைவரின் ஒற்றுமையோடும் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடும் நமது தளபதியை அரியணை ஏற்றுவோம். எப்படி தளபதியார் தமிழ் திரையுலகத்தின் சிம்ம சொப்பனமாய் விளங்கி கொண்டிருக்கிறாரோ, நாளைய தமிழகத்தின் சிம்ம சொப்பனமும் அவரே என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றிக் கழகம். என்றும் மக்களோடு மக்களாக மக்கள் பணியில் உங்கள் தமிழக வெற்றிக் கழகம் திகழும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.